வணக்கம், என்னோட பேர் ரகு. நான் இங்கே திருச்சி மாவட்டம் Lalgudi ஆங்கரை ஊராட்சிக்கு உட்பட்டு திருமங்கலம் ரோடுங்கிற அந்த ஏரியாலேருந்து நான் புதுசாக சோலார் பேனல் போட்டதுக்கு கேடெக் சோலார் அவங்கள கூப்பிட்டுருந்தோம். இதான் போட்டிருக்காங்க. ஆஃப் டே தான், காலையில் வந்தாங்க. நாங்கள் ஒரு ஒரு ஒன் வீக்கு முன்னாடி கூகுள் ரிவ்யூவில் பார்த்து அவங்க சூப்பர்வைசர் பேர் மிஸ்டர் முத்துராஜ் அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு Alex sir தானே அவங்கள பேசினேன்.
Alex sir. ஆமாம், Alex sir.
அவர்கிட்ட பேசியிருந்தோம். ரிவ்யூலாம் நல்லா இருந்துச்சு. அதன் அடிப்படையில் அவங்களோட கம்யூனிகேஷன் நல்லா இருந்தது. அவங்க நம்மளோட சைட்டை வந்து வீடியோவில் பார்த்து எல்லாமே ஓகேன்னு சொல்லி அவங்களே ஒரு ப்ராப்பர் அலோகேஷனில் இந்த சிஸ்டம்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி நல்லா கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டிருந்தோம் இந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுங்க, அப்படியே கொஞ்சம் வெயில் ஓப்பனாக இருக்கிறதுனால இந்த இடம் எங்களுக்கு நிழல் வேணும்னு சொல்லியிருந்தோம். நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க கஸ்டமைஸ்டாக, நல்லா இருக்குது. டூ ஹெச்பி மோட்டாரு. மற்றபடி இதை காட்டுவாங்க. மற்ற இதில் நல்ல அவுட்புட் நல்லா இருக்குது. ஓவரால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி. காலையில் ஒரு ஆறு மணி போல் வந்தாங்க. டீம் நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்க, அதை பண்ணுங்கன்ட்டு எல்லாமே ஒரு கம்ப்ளீட் யூனிட் செட்டோட வந்திருக்காங்க. ஃபுல் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்குது. அவங்க யூனிட் செட்லாம் பார்த்தோம், நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்குது. ஓவரால் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஃபர்தராக யாராச்சும் உங்களுக்கு அக்ரிகல்ச்சருக்கு நீங்கள் போடணும்னா ஃபுல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பர்சனல் இது வந்து நல்ல ஒரு டெக்னிக்கல் டீமு, ரொம்ப சவுண்ட் நாலேஜோடு இருக்காங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஹாப்பி, ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்திருந்தது வந்து யார் டீம் பேர் என்ன அப்படின்னா இவர் செல்வராஜ் சார் வந்திருந்தாங்க, செல்வகுமார் வந்திருந்தாங்க. உங்கள் பேர்?
Murugan.
Murugan, Ramesh.
Ramesh. ஆமாம்,
Tamil.
Ramesh ஆ இந்த நாலு பேர் கொண்ட டீம் தான் நல்லா பண்ணியிருக்காங்க ஓவராலாக.
driver பேர் பரமசிவம்.
அந்த டீமுக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். வாங்களேன். வந்தது இந்த டீம் தான் வந்தாங்க. ரொம்ப எஃபெக்டிவான ஒர்க்கு. வந்ததும் தெரில, முடிஞ்சதும் தெரில, எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. Thank you.
Thanks.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir.
Okay, thank you.